ஏத்தே, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி எதுவும் வேணுமா? வேண்டாம் மது. வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? முடிச்சிட்டேன் அத்தை. நைட்டுக்கு டிஃபன் தான் செய்யணும். அதை அப்புறமா சுட சுட செஞ்சு சாப்பிடலாம். கொஞ்சம் அந்த சேரில் உட்காரு, உங்ககிட்ட பேசணும். என்ன விஷயம் அத்தை? என்னன்னு சொன்னால் தான் அந்த சேரில் உட்காருவியோ? அப்படி இல்லை ஒன்றும் இல்லை அத்தை. நீங்கள் சொன்னால் கேட்காம இருப்பேனா? ரொம்ப குளிருது மது. ஐஸ் வைக்காத மது, அத்தை தாங்கிட மாட்டேன். ஏத்தே, நான் ஒன்றும் ஐஸ் வைக்கல, உண்மைதான். ஆமாம் மது, நீ கேட்குற பிள்ளை தான். அப்படின்னு போய்ட்டு நான் நான் சொல்லி இவ்வளோ நேரம் நீ நின்றுட்டுருக்க. இப்போ நம்புதில்ல அத்தை நான் சொன்னது உண்மைன்னு? நீ ஏன் சொல்லி கேட்பாங்கிறத நான் இப்போ நம்புதேன் மது. எத்தே, நீங்கள் என்னதை என்கிட்ட கேட்கணும்னு சொன்னீல்ல, என்னது கேட்கணும்? வீட்டை விட்டு ஒரு பெரிய மனுஷன் கோவத்தில் போனானே, உனக்கு ஃபோன் எதுவும் பண்ணானா? இல்லை அத்தை, அவே ஃபோன் பண்ணலை. அவன் ஃபோன் பண்ணலைன்னா என்ன, நீ ஃபோன் பண்ணி பேச வேண்டியது தானே? நான் ஃபோன் பண்ணத்த அவையே ஃபோன் எடுத்து பேச மாட்டேக்காவ. அவனுக்கு என் மேலே உள்ள கோவம் என்ன போகலை. அதான் நீ ஃபோன் பண்ணி அவன் எடுத்து பேச மாட்டேக்கான். கோவம் குறைஞ்சுதான் அவன் தன்னாட்டில் வருவான். எத்தே, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். என்ன விஷயம் அது? உங்கள் ஃப்ரெண்டு இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாவல, அவங்க வந்த நேரத்துலேருந்தே என்னைய மன்னிப்பு கேட்க சொல்கிறத பற்றியே தானே பேசிகிட்டு இருந்தாவ. வேறு எப்படி நான் மன்னிப்பு கேட்காம அவ இங்கேருந்து போனாவ? ஓ, இதை பற்றியே கேட்க? அது ஒரு பெரிய கதை மது. முதல்ல அது என்னன்னு சொல்லுங்க அத்தை, அதை தெரிஞ்சுக்கிட்டணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அவ வந்த நேரத்துலேருந்தே உன்னைய மன்னிப்பு கேட்காம எப்படி விடுறது அப்படின்ட்டே கேட்டுகிட்டே தான் இருந்தா. நீங்கள் என்ன சொன்னீங்க அத்தை? உன் மேலே தப்பு இருந்தால் உன்னைய மன்னிப்பு கேட்க சொல்லலாம், உன் மேலே தான் தப்பே இல்லையே. நீங்களும் தான் முதல்ல என்னைய மன்னிப்பு கேட்கத்தானே சொன்னீங்க. அது அப்போ அவள் மேலே உள்ள பாசம் என் கண்ணை மறைச்சிருந்து அதை என்ன போய்தான் நான் அப்படி சொன்னேன். நான் அவள் மேலே வச்சிருக்க பாசத்தை விட அதிகமாக என் மருமக மேலெல்லாம் பாசம் வச்சுருக்கேன். ஒருத்தங்க நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ண வந்தவொன்னு வச்சுக்க, ரெண்டே ரெண்டு வழியை பின்பற்றினா காணும், நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டலாம். என்ன வழியத்தை சொல்கிறேன், பொறுமையாக கேளு. நான் சொல்கிற ஐடியா உனக்கு எதிர்காலத்துக்கு பிரயோஜனமாக இருக்கும். பிரச்சனை பண்ண வந்த ஆட்கள் மட்டும் நம்மளுக்கு வேண்டாம்னு வச்சுக்க, உடனே நம்ம அந்த இடத்த விட்டு நவுன்றணும். அந்த ஆட்கள் நம்மளுக்கு வேணும்னு என்ன செய்யணத்த? இன்னைக்கு நம்ம வீட்டில் கூட அப்படி பிரச்சனை தான் நடந்து. இந்த சாந்தா எனக்கு வேணும் வேண்டாண்டு இவளெல்லாம் என்னால் ஒதுக்க முடியாது. மது, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். இந்த உலகத்தில் பிரச்சனை இல்லாத மனுஷன் யாராவது உண்டா? மனுஷன்னு மட்டும் இல்லாத இந்த உலகத்தில் பிறந்த எல்லாத்துக்குமே பிரச்சனை உண்டு. ஆமாம் மது, நீ சொன்னது சரிதான். சாந்தா வந்த நேரத்துலேருந்து இங்கே நடந்த பிரச்சனை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தா. நான் கொஞ்சம் நேரம் கேட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் தான் யோசிச்சேன் மது, அவள் வாயடைக்க ஒரே ஒரு வழி என்னன்னா அவள் வீட்டு பிரச்சனையை பற்றி பேசுறது தான். அதான் அவள் வீட்டு பிரச்சனையை பற்றி பேச ஆரம்பித்தேன். அது என் மகளை பற்றி எத்த பேசுனிய? மகளை பற்றி பேசினா அவள் வானத்துக்கு பூமிக்கும் தையத்தக்க தையத்தக்கன்னு தான் குதிப்பா. நான் அவளை பற்றி பேசலை, அவளோட மருமகளை பற்றி தான் பேசினேன். எதுக்குத்தான் அவிய மருமகளை பற்றி பேசினிய? இந்த வீட்டில் ஒரு வேலை விடாமல் எல்லா வேலையும் செய்கிற என் மருமகளை பற்றி மட்டும் அவள் குறை பேசுவா. அதை கேட்டுட்டு நான் சும்மா இருக்கணுமோ? அதான் அவள் மருமகளை பற்றி பேசினேன். அப்படி என்னத்தை பேசினிய? ஓ மருமகளுக்கு என்ன சமையல் செய்ய தெரியும்னு கேட்டேன். ஆ, என் மருமகளுக்கு ஒன்றுமே செய்ய தெரியாது, எல்லாத்தையும் நான் தான் செய்யணும். அப்படி இங்கிருந்து சாந்தா ஒரே புலம்பல். ஏன் அத்தை, அவிய மருமகளுக்கு ஒன்றுமே செய்ய தெரியாதா? அப்படித்தான் சாந்தா சொல்லுவா. அவிய மருமக ரொம்ப வசதியோ? வசதியில் என் மருமகளோட கம்மி தான். சரி மது, அடுத்தவங்க கதை நம்மளுக்கு எதுக்கு? உள்ளே போய் அவனுக்கு இன்னொருக்கா ஃபோன் பண்ணி பாரு. சரி அத்தை.